GMK novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் இல்லறம் நல்லறமாக பாகம் 3 அத்தியாயம் 8. ருது, உனக்கு சாருன்னு யாரையும் தெரியுமா? இனியன் கேட்க, தெரியும். ருது தலைகுனிந்து சொல்ல, தலைகுனியாத ருது, என் கண்ணை பார்த்து பதில் சொல்லு. உனக்கு எல்லாம் தெரியுமா? நீ தான் என் மொபைல் நம்பர் கொடுத்தியா என செழியன் கேட்கவும் ஆம் என ருது தலையாட்ட, இனிமேல் என்னோட பேசாத, என் விஷயத்தில் தலையிட இனிமேல் உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. படிக்கிற வேலையை மட்டும் பாரு, அதான் உனக்கு நல்லது. இல்லை தர்ஷினி அத்தைக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுவேன். செழியன் சொன்னதை கேட்டு அவள் அதிர்ந்து தலை நிமிர, உன் லிமிட்ல இரு, அவ்வளோதான் சொல்வேன். செழியன் சொல்லிவிட்டு அறைவிட்டு நகர இனியன் அழாதே என செய்கையில் சொன்னவன் அவள் முகம் பார்த்து புன்னகைக்க அவளும் கண்ணில் தேங்கிய நீரை துடைத்திருந்தாள். சூப்பர் என விரலில் காட்டிவிட்டு செழியன் பின்னே அவனும் செல்ல, செழியனோ தர்ஷினியிடம் விடைபெற்று கொண்டிருந்தான். இனியன் ருதுவிற்கு டாட்டா காட்டிவிட்டு அத்தையிடம் கூறிவிட்டு செழியன் பின்னே கிளம்பியிருந்தான். ஏன் செழியா, காதலிக்கிறது அவ்வளோ பெரிய தப்பா? உன்னை பிடிக்கும்னு தானே சொன்னா, அதுக்கே இந்த கோவம்? இனியன் தயங்கி தயங்கி கேட்க, என்ன உனக்கு தெரியும் தானே இனியா, என்னை பிடிக்கும்னு சொன்னது இல்லை என் பிரச்சனை. என் மனசை பற்றி யோசிக்காம யார் வேணாலும் முடிவு எடுப்பாங்களா? இந்த வயசுல எல்லாமே ஈர்ப்பு தான். இவ யாரை கேட்டு என் நம்பர் கொடுத்தா? ஃபோன் மெசேஜ் எல்லாம் செய்து இம்சை பண்ணா நான் என்ன செய்யறது? இப்போ எனக்கு தேவையெல்லாம் என் படிப்பு மட்டும்தான். நான் வேற எதையும் யோசிக்க கூட தயாரா இல்லை. புரியுது, நானும் ருதுவும் இருக்கிற மாதிரி உங்களால் இருக்க முடியாதா? புரிதல் இருந்தா எதுவும் சாத்தியம்தான். முடிவு உன்னோடது தான். உன் முடிவு எதுவாக இருந்தாலும் எனக்கு சம்மதம். உன் பதிலை மட்டும் கொஞ்சம் பொறுமையாக அந்த பொண்ணுக்கு சொல்லு. சின்ன பொண்ணுடா, பாவம்.
இனியன் சொல்லவும் செழியன் அவனை முறைத்திருந்தான். இருவரும் வீடு வந்து சேரவும் செழியனின் அலைபேசி அடிக்க யாழியின் முன் எடுக்காது அதை தவறவிட்டான். மீண்டும் அழைப்பு வர அழைப்பை எடுத்தவன் ஹலோ என்றதும் எதிரில் சாரு பேசினாள். யாழி முன் பேசாது அங்கிருந்து எழுந்து அறைக்கு வந்தவன், சொல்லு சாரு, என்ன விஷயம்? ஏன் ருதுக்கிட்ட இத்தனை கோவம்? என்னை பிடிக்கலையா? எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். ஒரு மாசமா உன் பின்னாடியே சுத்துறேன் தெரியுமா? ஒரு நிமிஷம், நான் பேசட்டுமா? செழியன் கேட்கவும் சாரு ம் என்று சம்மதம் சொல்ல, சாரு உனக்கு என்னை பிடிச்சிருக்கு, நீ என்னை லவ் பண்ற, என் பின்னாடி சுத்துற, இதெல்லாம் உன் விருப்பம். இதையெல்லாம் செய்யாதன்னு உன்னை நான் சொல்ல மாட்டேன். உன் விருப்பம், நீ என்னவோ செய், என்ன தொந்தரவு பண்ணாத, அவ்வளோதான். அப்புறம் ஃபோன் பண்ணா நான் இனி எடுக்க மாட்டேன். செழியன் சொல்லிவிட்டு வைக்க அவளின் எண்ணை பிளாக் லிஸ்ட் உள்ளே சேர்த்திருந்தான். சாரு மீண்டும் முயற்சி செய்ய ரிங் சென்றதும் கட்டாகிவிட்டது. அதே நேரம் இங்கே தினேஷ் வெற்றி முன் அமர்ந்திருந்தான். அண்ணா, நீங்க தனியாவா இருக்கீங்க? ம், ஆமாம், ஆர்எஸ் புரத்தில் இருக்கு என்னோட வீடு. இன்னைக்கு என்ன சொல்லி தர போறீங்க? பாதுகாப்பு இல்லாத உடலுறவு பற்றி சொல்லட்டுமா? சொல்லுங்க அண்ணா. பாதுகாப்பு இல்லாத உறவுன்னு சொல்றது ஆணுறை இல்லாமல் உறவில் இருக்கிறது, வாய் வழி உறவில் இருக்கிறது, இதெல்லாம் தான். ஆண் உறை போட்டால் பாதுகாப்பான்னு கேட்டால் எல்லா நேரமும் அது பாதுகாப்பு இல்லை. சில நேரங்களில் அதுவும் உதவி செய்யாமல் போயிடும். அப்புறம் வாய் வழி உறவு ஒரு கணவன் மனைவிக்கு இடையில நடக்கிறது ஒரு வகையில் பாதுகாப்பு. ஏன்னா கணவனும் மனைவியும் தான் அந்த உறவில் இருப்பாங்க. ஆனால் இதே முறையில்லாத உடல் உறவில் செய்யும்போது பிறரோட பிறப்புறுப்பை பயன்படுத்தி வாய் வழி உறவில் இருக்கிறது நல்லதில்லை. தொற்று கிருமிகள் தாக்கினா பால்வினை நோய் வர வாய்ப்பு இருக்கு. சில ஆண்கள் விபச்சாரம் செய்யும் பெண்கள் கிட்ட போவாங்க, இல்லை தன்னை விட வயசு அதிகமான பெண்கள் கூட உடலுறவு வைப்பாங்க. இதிலும் பால்வினை நோய் வர வாய்ப்பு உண்டு. தன்னை விட வயசு அதிகம் உள்ள பெண்கள் கூட உடலுறவில் இருக்கிறது சில நேரங்களில் ஆண்மை குறைபாட்டை கொடுக்கலாம். இதுலேயும் இன்னொரு வகை உண்டு. அதான் தன் தோழி காதலி கூட சேர்ந்து சந்தோஷமா இருக்க முயற்சி செய்கிறது. இதில் ஆண் பாதுகாப்பு இல்லாமல் உறவில் இருந்தால் பெண்கள் கருத்தடை மாத்திரை எடுப்பாங்க.
அப்படி எடுக்காம இருந்தா கரு உருவாகும், எடுத்தா மாதவிடாய் சுழற்சியில மாற்றம் வரும். அது பெண்களுக்கு பின்னாளில் குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனையை கொடுக்கலாம். சில நேரத்துல கவனக்குறைவா இருந்து கர்ப்பம் கூட ஆகலாம். இளவயது கர்ப்பம் பெண்ணுக்கு உடலாலும் மனதாலும் பெரிய ஆபத்தை தான் தரும். அதுவும் போக இந்த சின்ன வயசுல உடல்ல உள்ள சக்தியை இழந்து நோய் வந்தா பின்னாடி திருமண வாழ்க்கை கேள்விக்குறியா மாறிடும். பலருக்கு குழந்தை பிறப்பு, ஆரோக்கியம், தாம்பத்திய வாழ்க்கையில பிரச்சனை, மன அழுத்தம், இப்படி நிறைய பிரச்சனைகள் வர காரணமாகவும் இருக்கு. சில நிமிஷம் உணர்வு தான், ஆனா அது தர விளைவுகள் ரொம்ப அதிகம் தினேஷ். காமம் ஒரு உணர்வு. நீ அதுக்கான வயசுக்கு வரும்போது நீயே ஒரு பொண்ணை விரும்பி அன்பும் காதலுமா அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த பொண்ணோட சம்மதத்தோட உடலுறவுல இருக்கலாம். கல்யாணம் உடலுறவுக்கு லைசன்ஸ் இல்லை. அதே நேரம் திருமண பந்தம் வந்த அப்புறம் நடக்கிற உறவுல துன்பமும் இல்லை. உன்னை நேசிக்கிற ஒரு பெண்ணோட உறவுல இருக்கும்போது உடல் மட்டும் இல்லை, மனசும் சந்தோஷமா இருக்கும். இன்னைக்கு அவ்வளோதான். புரிஞ்சுதா? எதுவும் சந்தேகம் இருக்கா? இருந்தா கேளு. வெற்றி கேட்கவும், எவ்வளோ இருக்கு இல்லை இதில்? எனக்கு இப்போதான் நான் தெளிவாக புரியுது. தப்பு தப்பாக இதை புரிஞ்சிருந்திருக்கேன். இனி கவனமாக இருப்பேன் அண்ணா. எனக்கு இன்னொரு கேள்வி கேட்கணும் அண்ணா, பதில் சொல்லணும் ப்ளீஸ். தினேஷ் கோரிக்கை வைக்க, என்ன அது கண்டிஷன் போடுற அளவுக்கு முக்கியமான கேள்வி? உங்கள் தம்பிக்கு என்னாச்சு அண்ணா? ஏன் அவர் இப்போ இல்லை? சொல்வீங்க தானே? சொல்லுங்க அண்ணா. தினேஷ் கேட்ட கேள்வியில் சட்டென வெற்றியின் கண்களில் கண்ணீர் வர, அவன் பேர் சூர்யா. அந்த ஃபோட்டோவில் உள்ளது போல எப்பவும் சிரிப்பான முகம். வீட்டில் கடைக்குட்டி. எனக்கும் அம்மாவுக்கும் செல்லம். எனக்கு இல்லாமல் போனாலும் அவனுக்கு இல்லைன்னு நானும் அம்மாவும் சொன்னதே இல்லை. எங்களுக்கு சொந்த ஊர் சேலம். அம்மாவுக்கு பேங்க் வேலை, அதுவும் மேனேஜர். அடிக்கடி ஊர் மாற்றுவாங்க. அப்படி நானும் அம்மாவும் கோவை வந்தோம். எனக்கு காலேஜ், அதனால் பெருசாக எதுவும் தெரியல. அவன் அப்போது 11வது படிச்சுட்டு இருந்தான். அம்மா சேலத்தில் ஹாஸ்டலில் சேர்த்து விட்டு வந்தாங்க. கொஞ்ச நாள் கழித்து அவன் படிப்பில் மாற்றம். நல்லா படித்தவன் மார்க்கு குறைய ஆரம்பிச்சிருந்தான். அம்மாவும் நானும் போகும்போதெல்லாம் அட்வைஸ் பண்ணிட்டு வந்தோம். எப்படியோ +2 உள்ளே போயிட்டான். சட்டுன்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி சூர்யா ஃபேனில் தூக்கு போட்டான்னு சொன்னாங்க. எங்களுக்கு உயிரே இல்லை. ஏன்னு விசாரிச்ச அப்போதான் தெரிஞ்சுது, அவனுக்கு செக்ஸ் பற்றி புரிதலே இல்லை.
ஹாஸ்டலில் உள்ள பையன் கூட சேர்ந்து உடலுறவில் இருந்திருக்கான். அதை வார்டன் பார்த்து பல முறை எச்சரிக்கை செய்திருக்கார். அதையும் மீறி அவன் உறவுல இருந்த அன்னைக்கு மிரட்டி வீட்டில் சொல்ல போறேன்னு சொல்லவும் பயந்து தற்கொலை பண்ணிக்கிட்டான். யாரும் எதிர்பார்க்கல. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு உடம்பு முடியாமல் போய் கொஞ்ச நாளில் படுத்த படுக்கையாக இருந்து அவங்களும் போயிட்டாங்க. வெற்றி சொல்லிவிட்டு அமைதியாக தினேஷ் அழுதிருந்தான். கொஞ்சம் முன்னாடி தெரிஞ்சிருந்தா அவனை நான் காப்பாற்றி இருப்பேன். இப்போ அவனை போல உள்ள பல தம்பிகளுக்கு உதவி செய்கிறேன். பியூபர்ட்டி கவுன்சிலிங் தான் எனக்கு பெரிய ஆறுதலே. 8 வருஷமா தனியாக தான் இருக்கேன். கூட இருக்கிறதையெல்லாம் கடந்த கால நினைவுகள் மட்டும்தான். சாரி அண்ணா, இன்னைக்கு அவ்வளோதான். நாளைக்கு வா. நாளையோட உனக்கு கவுன்சிலிங் முடிஞ்சது, கிளம்பு. தினேஷ் சரியென கிளம்ப வெற்றி கழிவறை சென்று முகம் கழுவி வந்து அமர்ந்திருந்தான். சுவரில் உள்ள புகைப்படத்தில் சூர்யா முகமெல்லாம் புன்னகையுடன் வெற்றியின் தோள் அணைத்து நின்றிருந்தான். அவன் புன்னகை பார்த்து வெற்றி அமர்ந்திருக்க கீர்த்தி அவன் தோள் தொட, சாரி, ஏதோ யோசனையில் இருந்துட்டேன், சொல்லுங்க மேம். தம்பி ஞாபகமா? ம், ஆமாம் மேம். தினேஷ் அவனை பற்றி கேட்டான். என்னவோ இவன்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, சொல்லிட்டேன். சொன்ன அப்புறம் சூர்யா நினைவாகவே இருக்கு. வீட்டுக்கு வரியா? தீப்தி நாளைக்கு ஹாஸ்டல் போறா. நான் சீக்கிரம் வீட்டுக்கு போகலாம்னு இருக்கேன். எங்களோட இன்னைக்கு ராத்திரி இருந்துட்டு நாளைக்கு வீட்டுக்கு போ. அது வேண்டாமே. நீயும் நம்ம வீட்டில் ஒருத்தந்தான். உனக்கு நான் அம்மா மாதிரின்னு பல முறை சொன்ன ஞாபகம். சரி, டியூட்டி முடிஞ்சு வரேன். உங்கள் கையில் சாப்பிட இப்போ ஆசை வருது. ஏதாவது உங்கள் ஃபேவரட் செய்து வைங்க, வரேன். கீர்த்தி சரியென சொல்லி செல்ல போகும் அவளை பார்த்து புன்னகைத்து கொண்டான். அத்தியாயம் 8 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.